AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வளர்பிறை அஷ்டமி இந்த நாள்ல Bharavar வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இந்த நாள்ல எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வளர்பிறை அஷ்டமியில ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது 16 செல்வங்களையும் நமக்கு பெற்றுத் தருமாம். துடிப்பான தெய்வங்களின் வரிசையில மிக முக்கியமான தெய்வம் ஸ்ரீ Bharavar. நாம் செய்யக்கூடிய பூஜைகள், மந்திரங்கள், வழிபாட்டு முறைகள் மூலம் மனம் மகிழ்ச்சி அடைந்து உடனடியாக நமக்கு நன்மைகளை வழங்கக்கூடியவர் தான் Bharavar. காலத்தால் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் கஷ்டமில்லாமல் நாம் கடந்து போக வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய வழிபாடுதான் கால பைரவர் வழிபாடு. இந்த கால பைரவரை வழிபாடு செய்ய உகந்த திதி அஷ்டமி திதி. தேய்பிறை அஷ்டமி திதி என்றால் நம்முடைய கஷ்டங்கள், கடன் சுமை எல்லாம் கரைந்து போக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்க வேண்டும். வளர்பிறை அஷ்டமி திதி என்றால் நம்முடைய குடும்பம் செல்வ வளத்துடன் மேலோங்க வேண்டும், நிறைய நிறைய பணம் சேர வேண்டும் என்ற பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த வகையில வளர்பிறை அஷ்டமி திதியானது இன்று 17/3/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்திருக்கின்றது. இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள, பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்ற எளிமையான ஒரு பரிகாரத்தை இன்று நாம் பைரவரிடம் வைக்க வேண்டும். பழமையான சிவ ஆலயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த சிவ ஆலயங்கள்ல கண்டிப்பாக அஷ்டமி பூஜையானது நடைபெறும். இந்த அஷ்டமி திதியானது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இரட்டிப்பான பலனை நமக்கு கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய காலம் ராகு கால நேரம். இந்த நேரம் பைரவருக்கு ரொம்ப ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருப்பது இன்னமும் கூடுதல் சிறப்பு. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு செல்லுங்கள். உங்கள் கைகளால் பைரவருக்கு அரளிப்பூ வாங்கி கொடுத்து அவரை வணங்கி வந்தால் சிறப்பு. கூடவே புனுகு ஒரு சின்ன டப்பாவில வாங்கிக்கோங்க. புனுகு என்பது கொஞ்சம் நல்ல புனுகாக வாங்கி கொள்ள வேண்டும். கலப்படமில்லாத புனுகை கண்டிப்பாக நம்ம இந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும். கோவிலுக்கு எடுத்து கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்களிடம் இதை கொடுத்தால் அந்த புனுகிலிருந்து கொஞ்சமாக எடுத்து Bharavar மேலே பூசி விடுவார்கள்.
பைரவருக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த அஷ்டமி பூஜை முடிந்தவுடன் Bharavar பாதத்தில் வைத்த அந்த புனுகை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த புனுகை வீட்டிற்கு கொண்டு வந்து அதிலிருந்து கொஞ்சமாக புனுகு எடுத்து உங்கள் வீட்டு பணம் வைக்கும் நகை வைக்கக்கூடிய பெட்டியில கொஞ்சமாக தடவி விடுங்கள். இந்த புனுகுக்கு சாதாரணமாகவே நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகம் இருக்கும். அதுவும் காலபைரவர் பாதத்தில் வைத்த புனுகிற்கு 2 மடங்கு சக்தி உண்டு. இந்த வாசம் உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளை விரட்டியடிக்கும். பணத்தை தங்க விடாமல் இருக்கும் தர்த்திரியத்தை விரட்டியடிக்கும். இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டு பொருளாதாரத்தை அப்படியே தலைகீழாக மாற்றிவிடும். இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் செல்வந்தராக கூடிய யோகம் நமக்கு கிடைக்கும். பணத்திற்கு ரொம்பவே கஷ்டப்படுகின்ற குடும்பமாக இருந்தால் இந்த வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு அடுத்த அஷ்டமி வருவதற்குள்ளாக வருமானத்திற்கு ஒரு வழியை அந்த கடவுள் காண்பித்துக் கொடுப்பார். இந்த வழிபாட்டை 7 கன்னிமார் உள்ள கோவில்கள்ல செய்வது நல்லது. சப்த கன்னிகள் என்று சொல்லுவோம். இவர்களை அஷ்டமி அன்று வழிபாடு செய்வது சிறப்பு. 7 கன்னிமார்களுக்கும் 7 வெற்றிலை பாக்கு பூ செட்டு வாங்கி தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். 2 வெற்றிலை, 2 பாக்கு, ஒரு பூ வைத்து வரிசையாக 7 கன்னிமார்களுக்கு முன்பாக இந்த வெற்றிலை பாக்கு தாம்பலத்தை வைத்து விடுங்கள். 7 கன்னிமார்களுக்கும் 7 துண்டு பச்சை கற்பூரம் தேவை. இந்த 7 துண்டு பச்சை கற்பூரத்தை ஒவ்வொரு கன்னி தெய்வங்களுக்கு முன்பாக வைத்து ஏற்றிவிட்டு அந்த சப்த கன்னியர்கள் முன்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். மனதார உங்கள் பிரச்சனைகளை அவர்களுடைய பாதங்கள்ல இறக்கி வையுங்கள். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வறுமை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை அந்த சப்த கன்னிமார்கள் உடனடியாக நிறைவேற்றி தருவார்கள். இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு மனதிற்கு சந்தோஷமாக இருக்கும். வாழ்வில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவிற்கு சரியாகிவிடும். கையில் கொஞ்சம் பணம் இருக்கிறது என்றால் அந்த பணத்தை வைத்து 7 கன்னி பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். இன்னும் கூடுதல் சிறப்பு. மஞ்சள் நிறத்துல பாவாடை சட்டை எடுத்து வயதிற்கு வராத சின்ன சின்ன பிள்ளைகள் இருப்பார்கள், அவர்களுக்கு, அந்த பெண் குழந்தைகளுக்கு இந்த வஸ்திரத்தை தானம் செய்யுங்கள். வெறுமனை தானம் செய்யக்கூடாது. அவர்களுக்கு அன்னதானம் செய்து இனிப்பு வகைகளை வாங்கி கொடுத்து பிறகு இந்த வஸ்திரத்தை அவர்களுக்கு கொடுங்கள்.
இப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கையில நமக்கு உயர்ந்த ஒரு இடம் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில உள்ள அனைத்து இன்னல்களையும் தீர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தெய்வம் Bharavar. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பைரவரை வணங்கினால் தீர்வு நிச்சயம். பைரவருக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால பூஜையில கலந்து கொண்டு வாசனை மிகுந்த மலர்களால் அர்ச்சனை செய்யும் பொழுது எதிரிகளுடைய தொல்லை, மரண பயம் நீங்கி நிம்மதியாக வாழலாம். இது மட்டுமின்றி பைரவருக்கு மஞ்சள் மற்றும் சந்தனத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது தீராத நோய் தீரும். பக்கத்துல இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று பைரவரை பூஜை செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இந்த எளிய பூஜையை செய்யலாம். பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது மாலை வரக்கூடிய இந்த ராகுகால நேரம் சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்துல பூஜை அறையில பைரவரை நினைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்கள். இந்த தீபமானது கிழக்கு முகமாக எரிய வேண்டும். ஒரு சிறிய கண்ணாடி பவுல்ல சுத்தமான தண்ணீர் ஊற்றி அதில் ஒரே ஒரு வில்வ இலையை போட்டு விடுங்கள். இந்த வில்வ இலையை போடும் பொழுது பைரவருக்கு அபிஷேகம் செய்வதாக மனதிற்குள் நினைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் அந்த தீபத்தின் முன் வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து ஓம் பைரவாய நமக என்ற நாமத்தை குறைந்தது 27 முறை சொல்ல வேண்டும். அதிகபட்சமாக உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம், தவறு கிடையாது. ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வில்வத்தை நீங்கள் பைரவருக்கு அர்ச்சனை செய்வது போல மனதிற்குள் நினைக்க வேண்டும். இந்த வேண்டுதலின் போது உங்களுடைய மனக்குறைகளை பைரவரிடம் சொல்லுங்கள். இந்த வழிபாடுகள் அனைத்தையும் முழு நம்பிக்கையுடன் Bharavar மீது முழு பக்தியுடன் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்த இந்த தண்ணீரை வீட்டில் முழுவதும் தெளிக்கும் போது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கடன் தொல்லை நீங்கி பண வரவு உண்டாகும். தீராத வியாதியினால் துன்பப்படுபவர்களுக்கு இந்த நீரை அருந்த கொடுத்தால் வியாதிகளுடைய தாக்கமானது குறையும். அனைத்து இன்னல்களையும் தீர்க்கக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை இன்று, அதாவது வளர்பிறை அஷ்டமி நாள்ல செய்யும் பொழுது நிச்சயமாக பைரவருடைய பேரருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.